Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம முட்டை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டையை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு ஈஸியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ரெண்டரை கப்பு ஜீரக சம்பா அரிசியை கழுவிட்டு தண்ணி ஊற்றி இருபது நிமிஷத்துக்கு அதை அப்படியே ஊற வைக்க போகிறேன். அதுக்குள்ளே Biryani க்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைக்கேற்ப பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, ஒரு கை அளவுக்கு புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி குக்கர்லேயே எப்படி தம் போட்டு Biryani செய்கிறதுன்னு காமிக்கிறேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடானதும் ஹோல் கிரைன் ஸ்பைசஸை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்பைசஸ் எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசால் பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவோட பச்சை வாசம் போய் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட் பண்ணி அதையும் மசாலா கூட சேர்த்துருங்க. இப்போ தக்காளியோட தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரும்போது இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு Biryani மசால். எந்த Biryani மசால் வேணாலும் சேர்த்துக்கோங்க, அது ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு தான். கொஞ்சமாக புதினா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மசால் பொடியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல முட்டை, அதை நல்லா கீறி விட்டு இந்த மசாலா கூட சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. இதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தண்ணி சேர்க்கணும். அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதை விட ரெண்டு மடங்கு தண்ணி சேர்க்கணும். நான் ஊற வச்ச தண்ணியே ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டரை கிளாஸ் அரிசிக்கு அஞ்சு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. அது கொதித்து வரும்போது தான் நம்ம அரிசி சேர்க்கணும். இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி அது இந்த மாதிரி கொதித்து வரணும். வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மேலே ஒரு வெயிட்டு வச்சு மூடிடுங்க. தட்டு கரெக்டாக அதுக்கு பொருத்தமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷமும் ஆஃப் பண்ணி பத்து நிமிஷமும் Biryani யை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இப்போ மொத்தமாக இருபது நிமிஷம் கழித்து எடுத்து இப்படி கிளறி விட்டிங்கன்னா சூப்பரான முட்டை பிரியாணி நமக்கு ரெடி.